அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த வீடு நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட விளாங்குடி செம்பருத்தி நகர் பூங்காவுக்கு சற்று அருகாமையில நடந்து போற தூரத்துல அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் பார்க்க போறோம். இந்த வீட்டோட தெருன்னு பார்த்தீங்கன்னா தெருவுக்கு 20 அடி ரோடு கொடுத்துருக்காங்க. அது மெட்டல் ரோடு போட்டிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த திசையில வடக்கு பார்த்த மனையில வடக்கு பார்த்த தலைவாசலோடய அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வீட்டோட முன்பக்க அழகிய எழில் தோற்றத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வீடு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான மனையில இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கமுமே கொஞ்சம் ஸ்பேஸ் இடம் விட்டு தான் வீடு கட்டியிருக்காங்க. இது நமக்கு கொஞ்சம் காத்தோட்டத்துக்கும் வெண்டிலேஷனுக்கும் பைப் லைன் இறக்குறதுக்கும் தேவைப்படும். இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எம்எஸ் கேட்டை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த எம்எஸ் கேட்டு பாருங்க, நல்ல பிரம்மாண்டமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டை திறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பார்க்கிங் ஏரியா சீலிங் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது போக பாருங்க, இந்த வீட்டோட முன்பக்க தலைவாசல் அமைப்பு எப்படி அழகா அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. கீழே தளத்துல பூராமே நல்லா அருமையான பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டின் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இது அமைஞ்சிருக்கு. இது ஒரு இந்தியன் டைப்ல ஒரு டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்கம் வந்திருக்கோம், தலைவாசல் பகுதிக்கு வந்திருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு வேலைப்பாட்டோட, அது போக இன்னொரு பாதுகாப்புக்கு ஒரு எம்எஸ் கேட்டும் கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக மாடிக்கு போகிறதுக்கு படி கொடுத்துருக்காங்க. ஒரு பிரம்மாண்ட ஜன்னலும் என்ட்ரன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. நல்ல தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு தலைவாசல் நிலக்கதவு செட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ முன்னாடி நம்ம படி ஏறி இந்த கதவை திறந்து இந்த வீட்டோட உள்நுழைவுல இந்த ஹால் பகுதியை தான் பார்க்குறோம். பாருங்க, எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஹாலில் தலைவாசல் டோருக்கு நேர் எதிர் திசையில் அருமையாக டைல்ஸில் ஒரு வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. அது இங்கேருந்து தலைவாசல் பகுதியிலேருந்து பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. மேலே பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட சிறப்பாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த தளத்தில் பூரா பார்த்தீங்கன்னா நல்லா 4க்கு 2 வெர்டிஃபைடு டைல்ஸு கிளாசி லுக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம இந்த ஹாலோட ஸ்பேசியஸ் தான் பார்க்குறோம். பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலு அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஃபுல்லாக ஃபால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட அருமையாக அமைஞ்சிருக்கு. பூஜா கப்போர்டு கிழக்கு பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காங்க.
அதுபோக ஒரு பிரம்மாண்டமான ஜன்னல் ஹாலில் அமைஞ்சிருக்கு. நல்ல காத்தோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் ஏதுவாக அமைச்சிருக்காங்க. அது போக நம்ம மல்டிமீடியா டிவி யூனிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேலே சீலிங்கில் பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட சிறப்பாகவும் அருமையாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த மல்டிமீடியா டிவி யூனிட்டும் மேலே பாருங்கள், நல்லா ஒரு கார்விங் ஒர்க்லாம் பார்த்து மிக நேர்த்தியாக அழகாக அமைச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் இப்போ பாருங்கள், இந்த டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் என்டரில் உள்ள நுழைஞ்சோடனே பார்க்குற மாதிரி அருமையாக இந்த டைல்ஸ் ஒர்க்கு இந்த ஹாலில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலு. எல் டைப்பில் மேலே வந்து பால் சீலிங் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலுமே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸ் நல்லா கிளாசி லுக்கில் இருக்குது பாருங்கள். இங்கே அதை விட பிரம்மாண்டம் பாருங்கள், நல்லா அருமையாக ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வாஷ் பேஷன் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அருமையாக கீழே கப்போர்டு லாப்ட்லாம் பண்ணி அருமையாக வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கொஞ்சம் நேர்த்தியாகவே வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமானது. இப்போ நம்ம இந்த வீட்டோட முதல் பெட்ரூமாக பார்த்துருவோம். இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். அருமையாக ஒரு ஜன்னல் வசதி இருக்குது. நல்லா வாலில் பூரா நல்லா கான்ட்ராஸ்டாக ஒரு க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட இந்த பெட்ரூம்லையும் பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. மேலே அங்கனங்கன ஸ்பாட் லைட் கொடுத்து மிக அழகாக இருக்குது. அதே மாதிரி லாஃப்ட் எல்லாமே அருமையாக கப்போர்டு பண்ணியிருக்காங்க. யூனிஃபார்மாக இந்த பெட்ரூம்லையும் 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸு. அது போக இங்கே ஒரு கப்போர்டு வேறு கொடுத்துருக்காங்க பாருங்க, டோருக்கு பின்புறமாக. அது போக லாஃப்ட் எல்லாம் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. பெரிய வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க, வித் மிரரோட கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் ஒரு ஜன்னல் இருக்கு. இந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா 2 ஜன்னல் வசதி இருக்கு. அது போக அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அருமையான வேலைப்பாட்டோட தான் அமைஞ்சிருக்கு. இந்த டாய்லெட் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுக்கு அதே மாதிரி தளத்தில் வந்து பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கு நேர் எதிர் திசையில் பார்த்தீங்கன்னா அடுத்த பெட்ரூம் இருக்கு. இப்போ வாங்க நம்ம அந்த பெட்ரூமையும் பார்த்துருவோம். அந்த பெட்ரூமுக்கு பக்கத்துலேயே இங்கே ஒரு கப்போர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே செல்ஃபோனுக்கு ஒரு ஸ்டாண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பெட்ரூம் டோரை ஓப்பன் பண்ணி நம்ம இந்த பெட்ரூமையும் பார்த்துருவோம். இது ஒரு மீடியம் சைஸ் பெட்ரூம் தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வால் முழுதுமே பாருங்க கான்ட்ராஸ்டாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சீலிங்கில் இந்த பெட்ரூம்லையுமே false ceiling with light spot light கொடுத்து லைட்டிங் எஃபெக்டோட இருக்குது. அதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸு நல்லா கிளாசி லுக்கில் அமைஞ்சிருக்கு. ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூம்லையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வித் மிரரோட நல்ல பிரம்மாண்டமான பெரிய வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோடையும் பண்ணிட்டாங்க. அது போக இந்த பெட்ரூம்லையும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டில் 2 பெட்ரூம் பார்த்துருக்கோம். 2 பெட்ரூம்லையுமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு இந்தியன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான அட்டாச்சு டாய்லெட் பாத்து தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு திரும்ப வந்துட்டோம். இந்த வாஷ் பேஷனை கடந்த உடனே பாருங்களேன், அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய கிச்சனை போய் பார்த்துருவோம். இந்த வாஷ் பேஷனுக்கு அடுத்தாற் போல் இந்த கிச்சன் அமைஞ்சிருக்கு. இந்த கிச்சன் பாருங்க, நல்லா பிரம்மாண்டமான பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. ஒரு மாடுலர் கிச்சன் செட்டப்பில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அது போக அலமாரியும் வச்சு கொடுத்துருக்காங்க போதுமான அளவுக்கு. அதே மாதிரி கிச்சன் வாலில் ஃபுல்லாகவே டைல்ஸ் வந்து ஒட்டியிருக்காங்க. நல்லா அருமையாக சிறப்பாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேயுமே லாஃப்டில் ஃபுல்லாக கப்போர்டு பண்ணியிருக்காங்க. இந்த பக்கமும் லாஃப்டில் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா நிறைய பொருள் வச்சுக்கிறதுக்கு ஸ்பேஸ் இடம் இருக்குது. அது போக இது வந்து கிச்சன் வார்ட்ரோப்பு. இதுவும் நல்ல பெரிய வார்ட்ரோப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கிரானைட்டில் மேடை, 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸு சேம் பேட்டர்ன்லேயே எல்லா பக்கமும் அமைஞ்சிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த வீட்டோட வெளிப்பகுதிக்கு வந்திருக்கோம். மாடிக்கு போய் இப்போ மேல் பார்த்துருவோம். அது போக மாடிக்கு போகிறதுக்கு ஹேண்ட் ரயில் பாருங்கள், அதுவும் எஸ்எஸ்ல தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ மாடி படியேறி போயிட்டு இருக்கும்போதே லெஃப்டில் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் டோரோட. அது நம்ம என்னன்னு பார்த்துருவோம். பட் அதுக்கு முந்தி இப்போ நம்ம இந்த வீட்டோட மொட்டை மாடி பகுதிக்கு வந்துட்டோம். மொட்டை மாடியிலையும் ஃபுல்லாகவே தட்டோடு போட்டு ஃபுல்லாக அருமையாக ஃபில் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு. 3 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு 930 சதுரடியில் பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல நீர்வளம் மிக்க பகுதி. போர் பார்த்தீங்கன்னா 300 அடியில் போர் போட்டிருக்காங்க. அது போக பாருங்கள், தனியாக செப்பரேட்டாக இங்கே டேங்க் வசதி இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்க்கிங் வசதி இருக்குது. 2 பெட்ரூம் இருக்குது. 3 பாத்ரூம் வசதியும் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ 3 பாத்ரூம் பார்த்துட்டோம். நல்ல இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. கப்போர்டு பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி லேஅவுட்டும் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. பில்டிங்க்கும் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் செட்டப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது போக பாருங்க, இந்த டோரை நம்ம திறந்து இது என்னன்னு பார்த்துக்குவோம்.
இது ஒரு சர்வீஸ் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வாஷ் பேஷன் என்னன்னாலும் பயன்பாட்டுக்கு தகுந்தாற் போல் இங்கேயும் ஒரு ஜன்னல் வசதி கொடுத்து வாஷ் பேஷனுக்கு தோதா குழா, பவர் கனெக்ஷன் பாயிண்ட் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போ இது ஒரு தனி சர்வீஸ் ரூமும் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நேர்த்தியாக இடத்த வேஸ்ட் பண்ணாமல் பார்த்து பார்த்து சிறப்பாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.